வணக்கம், welcome to kanniyakumarisuvai. நம்ம சேனல் இன்னைக்கு சூப்பரான ஒரு டேஸ்டியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அங்கன்வாடியில் கொடுக்குற சத்து மாவில் இவ்வளோ ஸ்பாஞ்சியாக, இவ்வளோ பஞ்சு மாதிரி அழகாக, இவ்வளோ உப்பி போன மாதிரி ஒரு சூப்பரான கேக் பண்ண முடியுமா அப்படின்னு ஆச்சரியப்படுற மாதிரி ஒரு ரெசிபி தான் இன்னைக்கு. நீங்களும் ஈஸியாக பண்ணலாம். எப்படி பண்ணலான்னு சொல்லி தரேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பாருங்கள், இவ்வளோ அழகாக இனிப்பாக குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச மாதிரி அழகாக சாஃப்டாக பஞ்சு மாதிரி வந்திருக்கு. பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? ரொம்பவே சாஃப்டாக இருந்துச்சு. நீங்களும் சுலபமாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணலாம். நம்ம வீட்டில் டெய்லி நம்ம பயன்படுத்துகிற மிக்சி, அதே மாதிரி குக்கர் மட்டும் வச்சு இந்த கேக் பண்ண போகிறோம். ஹைஃபையான எந்த ப்ராடக்ட்ஸும் நம்ம இதில் யூஸ் பண்ண போகிறதில்ல. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நான் இன்னைக்கு 5 லிட்டர் குக்கர் தான் எடுத்திருக்கேன். அப்போ தான் வாய் அகலமாக இருக்கும். அதில் பெல்ட்டும் விசிலும் மட்டும் எடுத்துருங்க. நம்ம வீட்டில் எப்போவுமே இருக்கிற மாதிரி டம்ளரை தான் நம்ம இன்னைக்கு அளவாக எடுத்திருக்கோம். இது கவர்மெண்ட்டில் கொடுக்குற சத்து மாவு, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இதில் இருந்து டம்ளரே நம்ம இன்னைக்கு அளவு மெஷரிங் கப்பாக யூஸ் பண்ணி நம்ம அதுலேருந்து 2 கப் மாவு உள்ளே சேர்த்துக்க போகிறோம். அழகாக மிக்சி ஜார்லேயே சேர்த்துக்கோங்க. அந்த மிக்சி ஜார் மட்டும் நமக்கு இருந்தாலே போதும். நீங்கள் குக்கர் இல்லைன்னா கூட இட்லி குண்டால கூட வச்சு இந்த கேக்கை பண்ணிக்கலாம். கூடவே 2 கப் சத்து மாவுக்கு கூட ஒரு முட்டை உள்ளே சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். ரொம்பவே ஈஸியான ரெசிபி. நீங்கள் முதல் தடவை கேக் பண்ணுறீங்கன்னா கூட சுலபமாக பண்ணிடலாம். ரொம்பவே ருசியாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். கூடவே அதே கப்பில் அரை கப் நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். தேங்காய் எண்ணெய் தவிர சமைக்கிற எண்ணெய் எதுவாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பாமாயில் தான் சேர்த்துருக்கேன். ரொம்பவே ஈஸியாக இருக்கக்கூடிய ரெசிபி. நம்ம 1 கப் எடுத்தோம் அப்படின்னா மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் அரை அரை கப், அதுதான் அளவு. பால் அரை கப் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து மிக்சி ஜார்லேயே ஒரேடியாக சேர்த்துருங்க. இதுக்கு கூடவே சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. அது 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கூட வெண்ணிலா எசன்ஸ் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இவ்வளவுதான். நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு சுலபமாக பண்ணிடலாம். சர்க்கரை, நாங்கள் சீனின்னு சொல்லுவோம், அதை அரை கப் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்சி ஜாரில் நல்லா ஒரு பிளெண்ட் பண்ணி எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி கிடைக்கும். நல்ல ஒரு பபிள்ஸ் வந்துருந்துச்சுன்னா நீங்கள் அரைச்சிருக்கிறது கரெக்டாக இருக்குது, கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் லைட்டாக இதை உள்ளே வச்சு பாருங்கள். அதாவது உள்ளே வச்சா இந்த பாத்திரம் வெளியில் எடுக்க முடியணும், அந்த மாதிரி இருக்கணும். அதனால தான் அகலமான குக்கர் எடுத்திருக்கோம். இதில் அழகாக நெய் தடவிருங்க. நெய் தடவி இருக்கனால பட்டர் ஷீட் எதுவும் நமக்கு தேவைப்படாது. நல்லா அழகாக அப்படியே தடவி விட்டுருங்க. இதில் கொஞ்சமாக மாவு அடியில் தூவிக்கோங்க. அப்போ தான் இது ஒட்டாமல் அழகாக வரும். ரொம்பவே ஈஸியாக சுலபமாக பண்ணிடலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸாக தெரிவிங்க. எல்லாத்தையும் அழகாக உள்ளே சேர்த்துருங்க. தெரியுதா எந்த அளவில் அப்படி கண்டினியூவாக நம்ம மாவு வந்து விழுந்துட்டே இருக்கணும், இடையில ஸ்ட்ரக் ஆகக்கூடாது. அப்போ நீங்கள் மாவு அரைச்சிருக்க பதம் கரெக்டு அப்படின்றது நமக்கு தெரிஞ்சுக்கலாம்.
இதை அப்படியே லைட்டாக தட்டி விட்டுருங்க. அப்போ தான் அதில் காற்று புகாத மாதிரி எல்லாமே ஈக்குவலாக ஸ்ப்ரெட் ஆகி அழகாக வந்திருக்கும். இப்படி தான் திருப்பி திருப்பி நல்லா நல்லா சுற்றி விட்டு தட்டிக்கோங்க. அகலமான ஒரு குக்கர் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஹீட் பண்ணிக்கோங்க, ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. இதில் உள்ள வட்டு உள்ளே சேர்த்துட்டு நம்ம நெய் தடவி வச்சுருக்கோம் இல்லையா, ஒரு மிக்ஸ் பண்ணி அழகாக எடுத்து வச்சுருக்கதை உள்ளே ப்ளேஸ் பண்ணி இந்த மாதிரி அழகாக மூடி போட்டு பெல்ட்டும் விசிலும் மட்டும் எடுத்துருங்க. இதை மட்டும் நல்லா மறந்துடாதீங்க, நோட் பண்ணிக்கோங்க. மூடி போட்டு வேக வச்சுருங்க. கொஞ்சமாக முந்திரி இந்த மாதிரி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை முக்கால் வாசி வெந்ததுக்கு அப்புறம் எடுத்து தூவிக்கோங்க. இந்த நடுவில் ஏன் இப்படி ஒரு மாதிரி இதாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கொஞ்சம் சீனி சேர்த்துட்டேன். அதனால அது ஒரு மாதிரி நடுவில் வேகாமல் இருந்த மாதிரி இருக்குது. மற்றபடி அதில் எதுவும் இல்லை, நல்லா அழகாக டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. இப்படி கத்தி விட்டு உள்ளே பார்க்கும்போது அழகாக ஒட்டாமல் வரணும். அரை மணி நேரம் அப்படியே நம்ம வேக வெட்டணும். பாருங்கள், அழகாக ஒட்டாமல் வந்திருக்கு. இப்போது நம்ம ஆறுனதுக்கு அப்புறம் இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி வெந்திருக்கு அப்படிங்கிறத. கத்தியை விட்டு பார்த்துட்டு லைட்டாக மூடி போட்டு ஆற விட்டுருங்க. அப்படியே இந்த மாதிரி எடுக்கும்போது பார்த்து கேர்ஃபுல்லாக எடுக்கணும். தெரியுதா எவ்வளோ உப்பி போய் நம்ம மாவு எவ்வளோத்துக்கு தான் விட்டோம், இப்போ எவ்வளோ உப்பி போய் வந்திருக்குன்னு. ரொம்பவே சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக அழகாக எல்லாமே வெந்து கரெக்டாக வந்திருந்து. அந்த சீனி போட்டது மட்டும் கொஞ்சம் பருபருப்பாக இருக்கிறதுக்கு அங்கங்கே சீனி கடிக்கணும், அந்த ஸ்வீட்னஸ்க்காக நானாக எக்ஸ்ட்ரா போட்டது. நீங்கள் போடலான்னா கூட பிரச்சனை இல்லை. தெரியுதா எந்த அளவு வெந்திருக்குன்னு? ரொம்பவே ஈஸியாக டேஸ்டியாக வச்ச உடனே எடுத்து வச்ச உடனே எங்கள் வீட்டில் காலி பண்ணிட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. பாருங்கள் அது எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லா இடமுமே நல்லா குக் ஆகி அழகாக வந்துருந்துச்சு. ஒரு சத்து மாவில் சாப்பிட்டோன்னே ஒரு ஃபீலே இல்லை. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் பார்க்க மறக்காமல் நம்ம kanniyakumarisuvai subscribe பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் குக்கரில் எப்படி மைதா மாவில் வச்சு கேக் பண்ணலாம் அப்படின்னு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Take care, tata, bye.